வாக்க.
இங்க போட்டு
ஓய்
டேய், இங்க பார்த்து பேசு. அவங்களால எதுவும் கண்டுக்காத, அவங்க எங்கேயோ கிடந்தவங்க.
ஆ
ஏண்டா ஏதோ ஒரு மரியாதை வச்சு கூப்பிடணும்னு பார்த்தா என்ன சொன்னா உங்க அக்கா கீழே கிடந்ததா?
ஆ இந்த நேரத்தில் அதாங்க மரியாதை.
ஓ, இதுதான் மரியாதை.
ஆமா.
அண்ணா அது சீக்கிரமா வராது ஒட்ட சொன்னியே.
ஓய் ஆமா, ஒட்டம் சொன்னி.
ஏய், எங்கடா இருக்குது ஒட்ட சொன்னி? எங்கடா இருக்குது ஒட்ட சொன்னி? ஏய், பேஜாம மாட்டேன். உட்காந்து வரணுமா நின்றுட்டு வரணுமா?
உன் சாவுகாரம் எப்படி?
ஏய், சௌரியம்டா சௌரியம்.
உன் சவரி எப்படி? ஆ
எங்களுக்கு எல்லாம் உட்காந்தா தான் வாட்டை கிடைக்கும்.
அவ படகுன்னு உக்காரு உக்காரு.
வடக்கு உட்கார்றேன். எப்படி உட்காந்துட்டோம்?
ஆ
ஆ, உட்காந்தாச்சுப்பா,
உட்காந்துக்கிட்டியா?
உட்காந்தாச்சுப்பா.
எந்திரினா.
ஏண்டா?
ஏன்னா ஒரு ஐநூறு பேருக்கு மேல உட்காந்து இருக்கிறாங்க.
ஓய், ஏண்டா ஐநூறு ஜனமாடா இருக்குது.
உட்காந்து இருக்கிறாங்க, மொத்தத்தில் உட்காந்து இருக்கிறாங்க இல்லையா?
சரி சரி சரி.
முன்ன முன்ன
ஆ
முன்ன முன்ன அவங்க கூத்த பார்க்க வந்தாங்களா இல்ல?
சரி. ஆ ஏடா ஏடா பையன் கொண்டு போடாடா. டேய் யோ, நீ சொன்ன மாதிரி தான் உட்கார்றேன்.
நல்லா வாட்டுமா உட்கார்றா. நல்லா உட்காரு. இந்த பக்கத்து அந்த பக்கத்து பார்த்த மாதிரி உட்காரு.
ஓ, இந்த மகன் பார்த்த மாதிரி முகத்தை காட்டணும் அப்படி சொல்றா விவரமா
முகத்தை காட்டு. ஐயா கறிக்குழம்பு தீர்ந்து போச்சா இருக்குதா?
இருக்குதா?
ஒரு இலையும் சோறும் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
ஆ யோ, நீ தாயா உட்கார சொன்ன, எந்திரிக்காத இந்நேரத்துக்கு.
கொஞ்சம் எந்திரினா எந்திரினா. ஏ எதை சொல்ற அண்ணா?
ஆ ஓய்,
உட்காந்து சோறு திங்கிற அப்படி உட்காந்துக்கிட்டியா?
என்ன என்ன பண்ணிட்டான்?
வந்து சோறு திங்கலையா நீ?
ஏ, சாப்பிட்டமா வராடா.
சோறு தின்னியா இல்லையா?
ஏ, தின்னு விட்டா
அப்புறம் ஏன்டா ஏன்டா சம்பளம் போட்டு உட்கார நீ?
பரவாயில்ல, இப்படி இருந்தா நாலு பேர் கூத்து உட்காருட்டுமா?
உட்காரு நல்லா.
எப்படி உட்காரணும்? ஆ ஒதுக்காளா?
கூதிக்கால் குதிங்கால் பேச்சு ஊனி உட்காரு.
ஒதுக்காளு உக்காட்டுமாண்ணா? ஆ, உக்காந்தாச்சுண்ணா.
உட்காந்துட்டியா?
ஆ அண்ணா, நானும் ஒரு வாரத்தை ஊற்றி விடல.
கையை வாய் கொட்டு. நல்லா ஊத்துவேன்.
ஆ, ஒட்டியாச்சுண்ணா.
கொட்டிட்டியா?
ஆ அண்ணா, ஏன்னா கண்ணை மூடி சொல்ற?
கண்ணை ரெண்டு இறுக்கி மூடு. அண்ணா சோ
ஓய், வர்றா எல்லாம் ரெட்டாள் மூஞ்சிங்களாட்ட சிரிச்சுக்கிட்டு அவங்க நாயம் அவங்க நாக்கிறது, நம்மளது நாயம் நம்மளுக்கு போகுதுடா.
இல்ல தெளிவு எங்கேயும் இறக்கிறதுக்கு இல்ல.
ஐயோ, பயங்கர கடுபிடி.
ஆமா, அப்படி வைத்தாலும் இரநூத்தம்பது ரூபா முன்னூத்தம்பது ரூபா வைக்கிறானுங்க.
ஆ ஆ எங்க?
இப்பெல்லாம் சந்து கடையில அந்த மாதிரி காட்டு சைடு, காட்டுல இருந்து நீ கொண்டாந்து பெரிய விஷயம்.
சந்து கடையில. ஆ ஆ சரி சரி. ஆமா.
அதனால பழைய மரத்தை கட்டுப்பாடு இது
ஆ ஓ, பழைய மருந்து பால்.
பால்.
ஆ ஆ சரி சரி அண்ணா, ஊத்துனா ஊத்துனா ஊத்தையா ஊத்தையா.
அதனால கண்ணு ரெண்டு மூடலினா கண்ணில் போட்டு கண்ணை வஞ்சி போயிடும். யார் ஊத்தையா? யார் ஊத்தையா?
ஏங்க ஊத்துங்க வாங்க.
ஊத்துட்டுமா?
ஆ
உனக்கு ஏதாவது சாமி காலம் வேணா கூப்பிட்டுக்க.
ஏ ஜாமீனுக்கு ஆள் இல்லை, சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை.
சப்போர்ட் காலம்ல
இன்னைக்கு ஒரு டெம்போ ஆளுங்க வந்து எல்லாம் உள்ள படுத்துட்டு இருக்கிறாங்க. வா. ஆ வா.
குடிக்கட்டுமா?
ஆ குடுப்பாங்களாம்.
பால் குடிக்கிறியா?
ஏய் குடுறா.
ஆ, குடி மேல இருக்குங்க.
ஏண்டா வக்கால வலி. ஏய் ஏண்டா ரேடியோ விட்டு பையா தேவடால் பையா.
ஓய் ஓய்.
ஏய் ஏண்டா இப்படி ஒரு ராஜசபையில நான் குடிமலக்கிறதே பெரிய ஆளு.
ஆ பெரிய
ஏதோ தெளிவு தண்ணி கிழவு தண்ணி பார்த்து ஊத்துவனு பார்த்தா ஏடா வாயில வைக்கிறான் வக்கால வலி.
ஆ முதல்ல பணம் மூடுறது.
ஏண்டா அது நடுவுல ரெண்டு கல்லை கை சைடுல கொடுத்து நல்லா சப்படா சப்படான்னு கை.
ஆ அண்ணா, இந்த தெளிவு தண்ணிலாம் இப்ப கிடைக்காது.
ஓய் யா நீங்க யாரு?
இருந்தாலும் நான் யார் தெரியுமா? நான் பெரிய மந்திரக்காரனா.
மந்திரவாதியா?
ஆமா.
ஐயோ, உங்களை தானே தேடி இருந்தோம்.
எங்க எதாவது
ஏங்க மந்திரம்னா பயங்கரமான மந்திரமெல்லாம் கத்துக்கிட்டீங்களா?
பயங்கரமான மந்திரம்.
என்ன ஊரு?
யார் நாங்களா?
ஆ என்னது அது என்னடா இருக்குது?
குண்டக மலையாளம். குண்டக மலையாளம், கொண்டுக்கு மலையாளம்.
சரி சரி சரி.
பொண்ணு போ, பொண்ணு குழந்த தூ
ஆமா
ஆ
பத்தும்.
அண்ணா,
உன் மந்திரத்துல இப்ப என்ன பண்ணுவ?
இப்ப மனிதனை குரங்கா
ஆ
பொண்ணு பார்த்து
மாத்துறேன்.
ஓ, மனுஷனாகிறீங்களா குரங்காக்குவ?
ஆமா.
சரி காட்டு பார்க்கலாம்.
காட்டு
வந்து
அப்படியா? யாரடா
ஐயோ, இவனையும் கூட்டிட்டு போ.
எத்தனை மணிக்கு? கட்டிக்கிற பத்திரமா
வாத்தியார் என்ன அண்ணா, இன்னைக்கு இவ்வளவு பெரிய கூட்டம். ஒரு ஆள் தப்பு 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 அடிக்கிறா அப்படி. ஒரு ஆள் ஒரு ஆள் அடிக்கிறா அப்படி. இன்னொரு ஆள் ஜன்னல் உட்காந்து யாரோ ஜன்னல் வாங்கிக்கும் வாங்கிக்கும் இருக்கிறான்.
ஏய்
ஏங்க அவன் ஒரு மணி வச்சுட்டே சமாளிக்க முடியல, அவன் ஆறு மணி வச்சு என்ன சமாளிக்கிறான்? ஆறு மணியம். ஓ, அது கூதி பெட்டி, துதி பெட்டி. அண்ணா அவரு துதி பெட்டி. இன்னொரு ஆள் இருந்தாலும் உட்காந்துட்டு இந்த ரோட்ல ஆம்புலன்ஸ் ஓல் ஓல்ல கத்திக்கிட்டு ஓ ஓல்.
என்னது அது ஒக்கா புஜாங்கடா.
நானும் வரேன் போகலாம்.
ஓ, அவரு அவரு குழலு.
உலர் உலர் வித்வான்
போ
முகவினை.
போ பொண்ணு.
ஓ, இந்த எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி.
எந்திரிச்சு எடுங்கள, உக்காந்துட்டே இருக்கிற.
சண்டை.